கே என் நேரு தொடர்புடைய இடங்களில் நேற்று அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் அமைச்சர் நேருவின் வீட்டிலிருந்து சில முக்கிய ஆவணங்களை அதிகாரிகள் எடுத்துச் சென்றுள்ளனர்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வீட்டில் அதிரடியாக அமலாக்கத்துறை இன்னைக்கு சோதனை போட்டிருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. மேலும் அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் தொடர்புடைய இடங்களில் சோதனை எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது
சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு ஐயா?
அமலாக்கத்துறை வந்திருக்கு இல்லையா? அமலாக்கத்துறை வந்திருக்க விவகாரம் என்ன அப்படின்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நினைக்கிறேன். அந்த பேங்க்ல இருபத்தி ரெண்டு கோடி வாங்கிட்டு அது அது திரும்ப தராம ஃப்ராட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பண்ணுனது வந்து கே என் நேருடைய ரெண்டாவது தம்பி ரவிச்சந்திரன்.
சரி சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்கா சார்.
கே நேருடைய உறவினர்கள் வந்து இல்லீகல், அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஆமா வருமான வரித்துறைக்கு தெரிய வருது.
What nonsense you are talking about me?
இந்த மாதிரி இவங்களுக்கு என்ன சொத்து இல்லப்ப நான் கேக்குறேன். ஊர்ல எல்லா சொத்தையும் வளைச்சு போட்டு தின்றுருக்காங்க.
என்ன பண்ண
ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கே நேருட்ட கேட்டாராம், என்னப்பா மலைக்கோட்டை தவிர எல்லாத்தையும் வாங்கிட்டியா அப்படின்னு.
என்ன அது கையில் தானே போட்டு நானு
நாங்க ஃபுல்லா பண்ணிட்டோம்ல, ஏன்டா ஒவ்வொரு சொத்தை இப்படி தானடா வாங்கியிருக்கான்னு சொல்லுங்கடா.
ஆட்சிக்கு வந்தது எவன் சொத்தை அடிப்போன்றதை தாண்டி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய எழுதப்பட்ட சொத்தையும் வாரி நக்கிக்கிட்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா இவங்க எப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க நான் சொல்றேன் கேட்கிறேன்.
டோட்டல் ஃபேமிலி அவங்க குலசாமிக்கு மொட்டை அடிக்க போயிருக்கு. அவங்க மொட்டை அடிச்சிட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிடணும். ஓகே,
மொத்தமா ஒவ்வொருத்தனும் ஒரு குறுநில மன்னன் மூலம் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதா இந்த அமலாக்கத்துறை சோதனையின் மூலமாக வெளியே வருகிற செய்தி.
என்ன வாட்சி மோதிரம் டிவிஎஸ் பிப்டின்னு ஒரே அடியா அசத்துறீங்க?
எல்லாம் அவன் செயல். இந்த மாசம் டிவிஎஸ்
ஸ்டாலின் குடும்பம் எப்படி ஒரு பக்கத்து நிலங்களை வாங்கி போட்டு அதுல கருப்பணத்தை நல்ல பணமா மாத்தி தீராங்களோ அதே வேலைதான் கே என் நேரு குடும்பம் தெரியுது.
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததை அமலாக்கத்துறை ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க.
எப்பா டேய் தம்பி கொஞ்சம் இங்க வாவே. இப்போ ஒரு குறுப்பு போனாங்கல்ல, அவங்க போயிட்டாங்களான்னு பாரு.
நீ இங்கதான் இருக்கியா?
ஏன் நீ எங்க இருந்து வர்ற?
திமுகவுடைய பரம்பரை குணம் ஒண்ணு இருக்குது. கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சேவை செய்யறதுக்காக எழுதப்பட்ட நிலங்களை இதையெல்லாம் வாரி சூட்டுறதை நீ வேலையை.
மூவாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு நூத்தி பத்து
கூப்பிட்டு வச்சு மிரட்டி இருக்கானுங்க. எழுபது கோடிக்கு ஆதாரம் கொடுத்தாச்சு. இது ஒரு குடும்பத்துக்குன்னா நாலு வருஷத்துல என்னென்ன பண்ணிப்பாங்க? ரெண்டாயிரத்தி
சரி விடுங்க. இந்த மாதிரி பொட்டி ஒண்ணுதானா இல்ல சரி,
மொத்தம் ரெண்டு? ஒண்ணு எனக்கு வந்துருச்சு, ஒண்ணு உங்களுக்கு. ஏன் வேலை
இல்ல அடிக்கிறீங்க.
இவங்க யார் யாரெல்லாம் போராட மாட்டாங்களோ அந்த இடத்துல நுழைவாங்க. இந்த மாதிரி ஆட்சியாளர் தான் வச்சுக்கோங்க, நாடு கெட்டு குட்டிச்சோரா போறதுக்கு வேற வழியே கிடையாது. கொஞ்சம்
ஐயா, என் ஆடு திருடு போல, யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்பு, என்ன விட்டுடுங்க. ஐயோ நான் வரேன், என்ன விட்டுடுங்க.
அமலாக்கத்துறைனாலே வந்து வடநாட்டுல இருந்து வந்திருக்காங்க பிஜேபி காரங்க அப்படின்ட்டு நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய திமுக திமுக உடன்பிறப்பு என்ன பண்ணிருக்காங்க, கருப்பு கொடி காட்டிருக்காங்க.
நீங்களா யாருடா? நாங்க யாரா?
நம்ம அமைச்சருக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லி கே என் நேருவை கொத்தா தூக்கிட்டு போறதுக்கு வேலை பார்த்திருக்காங்க.
டேய், எங்க பாஸ் கிட்ட உரசி பாக்குறீங்களா? அவர் திரும்ப உரசினாருன்னு வையி, பூரா பத்திக்கிட்டு எரியும்டா.
நானே
உரசினா எரிவாமாடா.
கே நேருவோட ரெண்டு தம்பியும் உள்ள வெளியே விடா விடாடுறேன், தூக்கி வச்சு உள்ள வச்சு ஊறி ஊறின்னு உரிச்சு வச்சுக்க எல்லா விஷயம் வெளியே வரப்போகுது.
சொல்லுங்க. அடிக்கவே அதுக்குள்ள அலற. எத்தனை நாள் இந்த தொழில் செய்றீங்க?
என்னதான் முகம் முறப்பா இருந்தாலும் கால் ரெண்டு கடகடன்னு ஆடுற மாதிரி அமலாக்கத்துறை சோதனை அப்படின்னா கொஞ்சம் அல்லு விடத்தானே செய்யும்.
முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து வேணாம் எங்ககிட்ட மோதாதீங்க அப்படின்னு வீடியோ போட்டுமே அமலாக்கத்துறை வந்து அடங்கலை. அமலாக்கத்துறை வந்து கைது நடவடிக்கை சிறப்பா எடுத்தாங்க.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வரான், ஆவணத்தை எடுக்கிறான், ரிப்பீட்டு. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வரான், ஆவணத்தை எடுக்கிறான், ரிப்பீட்டு. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வரான், ஆவணத்தை எடுக்கிறான், ரிப்பீட்டு.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு. இன்னைக்கு வருவான், சுடுவான், சாவான், ரிப்பீட்டு. முடியல தலைவரே.
நேருவுக்கு அதிகமாக யாரை பிடிக்கும்? காந்தியை தான் பிடிக்கும். நீங்கள் மகாத்மா காந்திக்கு போயிட்டீங்க, குஜராத்துக்கு போர்பந்தர் போயிட்டீங்க. நான் சொல்றது நம்ம திருச்சி நேரு வீட்டில் காந்தி அடைக்கலமாக இருக்க.
ரூவா நோட்டில வாழுறாரு காந்தி, வாய் நிறைய ஜோரா புன்னகையை ஏந்தி.
இவங்கெல்லாம் விட்டு வச்சு வச்சுக்க, இந்த ஊர்ல நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்க கூட எவ்வளவு கிடைக்க மாட்டாங்க, எல்லாம் ஓடி போயிடுவாங்க.
அவங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
ஸ்டாலின்ட்டையும் உதயநிதி மட்டும் கேள்வி வாயை திறந்து கேட்க மாட்டானுங்க. வாயை என்ன வச்சுட்டு உட்காந்துறாங்க.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
மக்கள்கிட்ட அரசியல் இல்லைன்னா எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அது அது அதிகாரியும் அரசியல்வாதியும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
அந்த நிலாவை பிடித்து வந்து தமிழகத்தின் மத்தியில் தோரணம் கட்டி தொங்க விடுவோம்.
செருப்பால் அடிப்பேன் நாயே.
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா? போடா.